ஒரு தேவ பிள்ளைக்கு நித்திய கிருபை எப்படி உண்டாகும்? ஒரு தேவ பிள்ளையினுடைய வாழ்க்கையில நித்திய கிருபையை யாருக்கு தருவார் என்று முதலாவது நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். கர்த்தரை துதிக்கிற பிள்ளைகளுக்கு, கர்த்தரை சோத்திரம் பண்ணுகிற தெய்வ பிள்ளைகளுக்கு கர்த்தர் அந்த நித்திய கிருபையை அவர்களுக்கு தந்தருளுவார். இதை அறிந்தது நிமித்தமாக தான் தாவீது பக்தன் 34ஆம் சங்கீதம் முதலாவது வேதவசனத்தை வாசித்து பார்த்தால் அவர் சொல்லுகிறார், கர்த்தரை நான் எக்காலத்திலும் சோத்தரிப்பேன், ஏனென்றால் அவர் எனக்கு நித்திய கிருபையை தருகிறாரே, என்றென்றைக்கும் எனக்கு கிருபை தருகிறாரே, அவருடைய கிருபை விலகாத கிருபையை எனக்கு தருகிறாரே, பூரண கிருபையை எனக்கு தருகிறாரே. அந்த கிருபையை தருகிற கர்த்தரை நான் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தரை நான் எக்காலத்திலும் சோத்தரிக்க வேண்டும். தேவ பிள்ளைகளை, இந்த காலவேளை ஒரு சத்தியம், கர்த்தரை யாரெல்லாம் கர்த்தரை துதிக்கிறார்களோ, யாரெல்லாம் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுகிறார்களோ, யார் யாரெல்லாம் கர்த்தரை புகழ்ச்சியோடும் ஸ்தோத்திரத்தோடும் மனமகிழ்ச்சியோடு கூட கர்த்தரை துதித்து ஸ்தோத்திரம் பண்ணுகிறார்களோ, அவர்களுடைய வாழ்க்கையில் அந்த கிருபை அது நித்திய கிருபையாக இருக்கும். ஹல்லேலூயா.